உமா ஃப்ரெண்டு எல்லாம் நல்லா பூ பழம் ஸ்வீட்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவ நம்மள பாக்குறதுக்காக. பரவாயில்ல. அட நம்மளை பார்க்கவே வந்தவ, நம்ம பொண்டாட்டியை பார்க்க தானே வந்தவ. நம்ம பொண்டாட்டி என்ன அழகா இருக்கா, அவளை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதனால பாக்குறதுக்கு வந்திருப்பாங்க.
அத்தாண்டி, நான் முத முதல்ல காப்பி போட போறேன். வந்துட்டியா? சரி வா வா. பாலெல்லாம் ஏற்கனவே காய்ச்ச பால் தான், லேசா சூடானா போதும். கொஞ்சம் சீனியும் காப்பி தூளும் போட்டு கலக்கி எடுத்துக்கிட்டு வா. ஆ சரி அத்தாண்டி. எனக்கு பயங்கரமா பசிக்க ஆரம்பிச்சுட்டு பத்துக்க, நான் போய் சாப்பிடியேன், நீ கொண்டுகிட்டு வாயனமா? ஆ சரி அத்தாண்டி. பாண்டி வச்ச குழம்பு ஊத்திக்கலையா? தண்ணியும் பச்சை மிளகா வெங்காயம் போட்டு வச்சிருக்கியே. பாண்டி வச்ச கருவாட்டு குழம்பு டேஸ்டா இருந்துச்சு, முருங்கைக்காலாம் போட்டு வச்சிருந்தான் தெரியுமா? சரியம்மா, உனக்குன்னு ஆசையா செஞ்சு தந்ததுல நீயே சாப்பிடு. இந்த கஞ்சி பழைய கஞ்சி கடந்து பத்துக்க, இதை நான் இப்படியே சாப்பிட்டுருவேன் உப்பு போட்டு. சீனியெல்லாம் நான் அந்த கபோர்டுல இருக்கு, பார்த்து எடுத்து போடுனே. சரி அத்தாண்டி. எல்லாம் பூவை கொஞ்சம் எங்களுக்கு அள்ளிதாங்க, நாங்கள் விழுந்து தொடுக்கோம். சும்மா தானே உட்கார்ந்துருக்கோம். பரவாயில்ல லட்சுமி அக்கா, நீங்க இருங்க, நாங்க தொடுக்கோம். கொஞ்சம் பூ தானே. பாத்தியா பெரிய பொண்ணு இந்த உமால தம்பி பொண்டாட்டிக்கு என்னதான் பார்த்து பார்த்து எப்படி பூவை தொடுக்கான்னு.
அதானே, இதுக்கு முன்னாடிலாம் இப்படிலாம் அவ வாலண்டரியா வந்து தொடுத்தது கிடையாதே.
ஏன்னா பெரிய பொண்ணு யாழ இப்படி சொல்றிய? சரி வீட்டுக்கு வந்தையில வேலை வாங்கண்டாமேன்னு பார்த்தேன். ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
ஆ நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
என்னடே ஒரே சிரிப்பா இருக்கு? அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். ஆமா நீ இப்பதான் கஞ்சி குடிக்கியாக்கும்? ஆமா, ரேஷனுக்கு போயிட்டு வரைய நேரம் ஆகி போச்சுல, அதான் இப்பதான் கஞ்சி குடிக்கேன். வாரியெல்லாம் எல்லாரும் கஞ்சி குடிக்க? அதுக்குன்னு மூணு மணிக்கு கஞ்சி குடிப்பியலாக்கும். சோறு கீரை எதுவும் பொங்கலையா உங்க மருமவா? இல்ல சோறு கீரையெல்லாம் ஆக்கியாச்சு. நான் போகும்போதே சோத்துக்கு அரிசி போட்டுட்டு தான் போனேன், வடிச்சிருன்னு சொல்லிட்டு. காலையில கருவாட்டு குழம்பு வைக்கலான்னு தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்பதான் பக்கத்து வீட்டு ரேணு வந்து ரேஷன் கடைக்கு போனா வாங்கன்னா, அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த அப்படியே போட்டுட்டு ஓடிட்டேன். கடைசியில என் மொவன் தான் செஞ்சிருப்பான் போல இருக்கு. அந்த பிள்ளைக்கு சமைக்கலாம் தெரியாதாமா. சூப்பரே. ஐயோ அப்ப காப்பி என்ன லட்சணத்துல வரும்னு தெரியலையே. இந்த சரசக்கா வேற காப்பி அதுகையால தான் குடிப்பேன் நிச்சி. ஏன்னா இழிச்ச வச்சு இந்த காலத்து பிள்ளைகளு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சிருக்குமே, ஒரு காப்பி கூடவா போட தெரியாதுன்னு நினைச்சேன். நீ சொல்லியதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கே. இந்த ரெண்டு டப்பாயும் ஒரே மாதிரி இருக்கு, இது எது சீனி? ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ரெண்டுமே சீனியா தான் இருக்குமோ? லூஸ் அத்தாண்டி, எதுக்கு ரெண்டு டப்பாவிலையும் கொட்டி வச்சிருக்குன்னு தெரியல. ஒரு டப்பாவில மட்டும் கொட்டுனா என்ன? ஓ மிச்சம் இருந்திருக்கும், ஒரு டப்பா நனைஞ்சு இன்னொரு டப்பாவில், அதனால கொட்டி வச்சிருக்கோம். ஓகே ஓகே சரி, நம்மளே காப்பி ஆத்திருவோம்.
எப்பா பாண்டி தம்பி, உன் லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லலாம் கேட்போம்.
ஆமலே தம்பி, எனக்கு இந்த ஸ்டோரியை கேட்க ஆசையாதாமலே இருக்கு. எங்க பார்த்தா என்னன்னு கொஞ்சம் சொல்ல.
அதெல்லாம் சொல்றதுக்கு இல்ல, ரகசியம்.
ஏல நீ மட்டும் இப்ப சொல்லலன்னு வையேன், அந்த பிள்ளை வந்ததும் அந்த பிள்ளை கிட்ட கேட்போம் நாங்க. இதோ வந்துட்டேன், வாமா வா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தோம். எதுக்கு ஆண்டி என்னைய தேடுனீங்க? எம்மா நான் உனக்கு ஆண்டி இல்ல அண்ணி. சரி ஆண்டி அண்ணி, இனிமே அப்படியே கூப்பிடுறேன்.
என்னக்கோ இது எல்லாரையும் ஆண்டி ஆண்டின்னு கிடக்கு? ஆண்டி சொல்லி தான் எல்லாரையும் சொல்லுமோ?
இந்தாங்க அண்ணி ஆண்டி காப்பி எடுத்துக்கிடுங்க. எம்மா நீ என்னைய கூப்பிடவே வேண்டாம்மா. இந்தாங்க ஆண்டி, நீங்களும் காப்பி எடுத்துக்கிடுங்க. இந்த பிள்ளைய நம்பி காப்பியை வாங்கலாமா? எடுத்துக்கிடுங்க ஆண்டி. ஆ சரிம்மா. இந்தாங்க இழுத்த பிள்ளை ஆண்டி, காப்பி எடுத்துக்கிடுங்க.
வேண்டாம்மா, நான் புள்ள காட்சிக்காரி, இதெல்லாம் குடிச்சு ஏதாவது ஆச்சுன்னா பிள்ளைக்கு என்ன ஆகுறது? நல்லா நிறைய சீனி போட்டிருக்கேன் ஆண்டி, குடிங்க. சரி, நீ இவ்வளோ பாசமா தாரதுனால குடிக்க கொண்டா. எம்மா சாரு சொல்லுங்க ஆண்டி. இவா ஒருத்தி வார்த்தைக்கு வார்த்தை ஆண்டி ஆண்டிம்பா. சரி, உங்க லவ் ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லு பாப்போம். அதுவும் அண்ணி ஆண்டி.
லட்சுமி அக்கோ, இது ஆண்டி ஆண்டின்னு சொல்லும் போதெல்லாம் என் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துன மாதிரியே இருக்கு, எரிச்சலாக வருது. இன்னொருக்கா இது ஆண்டின்னு சொல்லிச்சுன்னா வாயை கிழிச்சு போடுவேன். அதுவும் ஒழுங்கா கூட கூட மாட்டேங்குது, ஆண்டி ஆண்டின்னு எரிச்சு படுத்துது.
சரில, அந்த ஊர் பாசையா இருக்கும், ஒருவேளை அது மரியாதையா கூப்பிடியதா இருக்கும், விடு. நாங்க முத முத எங்க பாத்துக்கிட்டோம்னா மெரினா பீச்ல தான் முத முத பாத்துக்கிட்டோம். அடே அப்பா, லவ் ஸ்டோரி சூப்பரா இருக்கும் போலயே, மெரினா பீச்ல பாத்துருக்காளே. எனக்கு பார்த்த உடனே இவரை பிடிச்சிருச்சு. சரி, அவ வர மாட்டேங்கா, என்னடி பண்றது? அவ பர்ஸை தூக்கிட்டு வா, ஆட்டோமேட்டிக்கா வருவா. ஆ, நல்ல ஐடியா, இந்தா எடுத்துட்டு வரேன். அட அட அட, இந்த இயற்கை காட்சியை ரசிச்சுக்கிட்டு இங்கேயே நாள் முழுக்க இருந்தாலும் நான் பாட்டுக்கு இருப்பேன். இந்த அலை ஏதோ என்கிட்ட சொல்ல வர்ற மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகுது. நம்ம எடுத்துக்கிட்டு ஓடிடுவோம். எடி சாரு, வரியா இல்லையா இப்ப எங்க கூட? நான் வரல, நீங்க வேணா போங்க. இங்க பாரு, நீ இப்ப வரலன்னு வையேன், அந்த பர்ஸை தூக்கிட்டு போயிருவேன். ஐயோ, இந்த கடல் அலைய பார்த்தாலே அழகா இருக்கு. என்ன இவா பர்ஸை எடுத்துட்டு போறீங்க, அப்பயும் ஒண்ணும் சொல்லாம இருக்கா? சரி, அப்ப எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான், கிடக்கட்டும். எப்படி இவா திரும்பி வீடு வந்து சரியான்னு பாக்கேன். வாங்கடி போலாம்.
சிங்கிள் சிங்கிள் முரட்டு சிங்கிள். டேய் நீ சிங்கிள் இல்ல அங்கிள். அட எவன்டா அது என்ன பார்த்து அங்கிள்னது? என்ன ஒருத்தனையும் காணும் சுத்தி. யார் அப்ப நம்மளை பத்தி சொன்னது? ஓ, ஒருவேளை நம்ம மனசாட்சி சொல்லியிருக்குமோ நம்மளை பார்த்து? இருக்கும் இருக்கும். இருந்தாலும் நமக்கும் கொஞ்சம் காண்டாதான் இருக்கு. மெரினா பீச் முழுக்க எல்லாம் பேர் பேரா சுத்துதுவ, எல்லாம் டபுள் டபுளா. நம்ம மட்டும் தான் சிங்கிளா இருக்கும். கொஞ்சம் பார்க்க வயிற்றுச்சலா தான் இருக்கு. கொஞ்சம் இருங்க, அவ்வளோ மண்ணடி போட்டு வரேன். எல்லாம் நாசமா போங்க. நான்லாம் எனக்கு ஒரு ஆள் இல்லாம சிங்கிளா இருக்கேன், நீங்களா என்ன பேர் பேரா இருக்கிய? எல்லாரும் பிரிஞ்சு போங்கடா. எல்லாம் பேரா உட்கார்ந்து நம்ம மனசெல்லாம் காயப்படுத்துறாங்க. இந்த சிங்கிள் நிலைமை என்ன ஆகுறது? நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பாவம்னு யோசிக்க மாட்டீங்களா? அடே அடே, நீ எயிட்டிஸ் கிட்ஸ்டா. சரி சரி, நைன்டிஸா இருந்தா என்ன, எயிட்டிஸா இருந்தா என்ன, கல்யாணம் ஆகாம இருக்கோம்ல. இங்க பாருங்க பீச்ல அவளும் டூ கே கிட்ஸா உட்கார்ந்து லவ் பண்ணுது. பள்ளிக்கூடம் காலேஜ்னு கட் அடிச்சுக்கிட்டு. இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நானும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி இந்த இடத்துக்கு என் பொண்டாட்டியோட வருவேன்டா. அன்னைக்கு உங்களை மாதிரி நானும் இப்படி ஜோடியா உட்காருவேன். அடே அடே, அதுக்கு உனக்கு முத கல்யாணம் ஆகணும். எனக்கு ஒரு மகன் பீரப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். உனக்கு பிறந்த புள்ள உன்னை மாதிரி தான் இருக்கும், வேற யாரு மாதிரியா இருக்கும்? டேய் சொட்ட வாய மூடா. மனசு நிலமை தெரியாம மனசாட்சின்னு திட்டிக்கிட்டு இருக்கு நம்மள.
காலேஜுக்கு போவோம், கட்டை அடிச்சுட்டு பீச்சுக்கு வருவோம்.
சுண்டல் சுண்டல் சுவையான சுண்டல்.
அட சுண்டல், எனக்கு சுண்டல் தான் ரொம்ப பிடிக்கும். ஏ சுண்டல்காரனே இங்க வாங்க.
ஆ, எனக்கு ஒரு கஸ்டமர் கிடைச்சிட்டாங்க. ஆ, அந்த வாரேமா. வியாபாரத்துக்கு வந்ததும் முத கஸ்டமர். Super super.
Beach ஓரமா உட்காந்துக்கிட்டு சுண்டல் சாப்பிட்டா என்ன அழகா இருக்கும். சுண்டல் நல்லா சூடா இருக்காங்க.
இப்பதான் வீட்டுல இருந்து சுட சுட கொண்டு வரேமா. நல்லா சூடா இருக்கு சுண்டல், சுட சுட. நீ தான் முத கஸ்டமர்.
ஐயா அப்படியா அண்ணே? அப்ப எனக்கு ஒரு அஞ்சு தட்டு கொடுங்க. எனக்கு சூடா சுண்டல் திங்கன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ உங்களை மேல கஸ்டமர் தான் எங்களுக்கு தேவை. இருங்க மாத்தாரு.
ம்
இந்த மெரினா பீச்சுக்கு வந்து அந்த கடலை நல்லா ரசிக்கலாம், அது அழகா இருக்கு.
ஞம் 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 சூப்பரா இருக்கு கடலை.
பரவாயில்ல, இந்த ஆளு சுண்டல் விற்கிறவரா இருந்தாலும் தான் பிள்ளைக்கு போவதா மீதி விற்கிறதுக்குன்னு எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த தாத்தா.
சூப்பரா இருக்கு கடலை சுட சுட.
ஆமாம்மா, சாப்பிடு சாப்பிடு. ச்சே, அவரை பார்க்க பாவமா இருக்கு. சுண்டல் விற்கிறவரா இருந்தாலும் பிள்ளைய நல்லா பணக்கார விட்டு பிள்ளை மாதிரி தான் நல்லா வளர்க்காரு. நல்லா இருக்குது அந்த பிள்ளை. பார்த்தா கஷ்டப்படியே விட்டு பிள்ளை மாதிரியே தெரியல, நல்லா பணக்கார ரிச் கேர்ள் மாதிரி இருக்கு. ச்சே பாவம் அவரு. அவருக்காண்டியாவது ஒரு ரெண்டு சுண்டலை வாங்குவோம். நம்ம இப்படி வாங்கினாதான் அவங்களுக்கு காசு, அந்த காசுல தான் பிள்ளைகளை நல்லபடியா இப்படி ரிச் கேர்ள் மாதிரி வளர்க்க முடியும். என்ன எனக்கும் ஒரு தட்டு சுண்டல் தாங்கண்ணே. ஆ தாரிப்பா, கொஞ்சம் இருங்க. இந்தாங்கம்மா அஞ்சு தட்டு சுண்டல், மொத்தம் நூறு ரூபா. ஒரு பிளேட் சுண்டல் இருபது ரூபா, அப்ப நூறு ரூபா. சரிதான் நம்ம கணக்கு?
ஆ கணக்கெல்லாம் சரிதானே. இந்த காசு தரேன் இருங்க.
ஐயோ, அப்ப இந்த ஆளோட பொண்ணு இல்லையா இது? நான் கூட சுண்டல் விற்கிற ஒரு பொண்ணு போல இருக்குன்னு நினைச்சிட்டேன். வாங்கி திங்கதே இவ்வளவு வாங்கி திங்குதா இது?
ஐயோ பர்ஸை காணுமே, இப்போ என்ன பண்ண?
எப்பா உங்களுக்கு ஒரு தட்டு சுண்டல் தானப்பா கேட்டீங்க? ஆமாண்ணே, கொடுங்க கொடுங்க, ஒரு தட்டு போதும்.
அங்கிள்.
என்னம்மா எதுக்குற?
அங்கிள் என் பர்ஸை என் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துட்டு போயிட்டாங்க அங்கிள். இப்போ என் கையில காசு இல்லை.
ஏம்மா என்ன என்னை ஏமாத்த பாக்குறியோ? ஒழுங்கு மரியாதையா இந்த அஞ்சு தட்டு சுண்டலுக்கும் ஒழுங்கா காசு நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு போ. இல்லாட்டினா இந்த ஏரியா விட்டு நீ வெளியே போக முடியாதாமா. நல்லா இப்படி வாங்கி தின்னுட்டு தின்னுட்டு ஏமாத்துறதுக்குனே ஒரு கும்பல் அலையுது.
அங்கிள் நான் ஏமாத்தல அங்கிள், என் ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்தேன் அங்கிள். நான் ஒரு பர்ஸில் நிறைய காசு வச்சிருந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் விளாட்டுக்குன்னு எடுத்துட்டு போயிட்டாங்க போல இருக்கு.
இங்க பாருமா, சும்மா அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத. நான் அந்த பீச்சில் ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொல்லியிருக்காங்க, எல்லா கதையும் கேட்டிருக்கேன். உன் கதையை கேட்க நான் வரல. எனக்கு இது மொத போனி. ஒழுங்கு மரியாதையா நூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டு இடத்த காலி பண்ணு. சுண்டலெல்லாம் திருப்பி எடுக்கலாம்னு பார்த்தா அவ்வளவும் எச்சி பண்ணிட்ட. லபக்கு லபக்குன்னு உடனே கைவிட்டு கைவிட்டு அவ்வளத்தையும் எச்சி பண்ணி விட்டுட்டா. இதை திருப்பி நான் எடுத்து அடுத்த கஸ்டமருக்கு கொடுக்கவும் முடியாது. ஒழுங்கு மரியாதையா காசு கொடுத்துட்டு போ சொல்லிட்டேன். ச்சே பாவம், எப்படி உட்கார்ந்து அழுவுது இந்த பிள்ளை. நான் கூட இந்த ஆளோட பிள்ளைன்னு நினைச்சிட்டேன். நல்ல பணக்கார விட்டு பிள்ளை தான் போல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் போய் ஏமாத்தி பரிசு எடுத்துட்டு போயிட்டு போல இருக்கு. பாவமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க. சரி, நமக்கு இன்னைக்கு இருந்த காசு பாக்கெட்டு மணி நூறுரூவா. அந்த நூறுரூவாயை இதுக்குன்னே எழுதி வச்சிருக்கு போல இருக்கு. சரி, அதையாவது கொடுப்போம். பாவமா தெரியுது அழுதுகிட்டு வேற கிடக்க. உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி பர்ஸை கொண்டு வர சொல்லி, அதுல காசு இருக்குள்ள எடுத்து தர சொல்லு.
அங்கிள் அந்த பர்சுக்குள்ள தான் அங்கிள் போகணும் இருந்தது.
சரி அப்போ நான் போனதாரே உங்க அம்மைக்கு போன பண்ணி காசை கொண்டு வர சொல்லு.
வேண்டாம் அங்கிள், மம்மி பாவம், மம்மி கோவப்படுவாங்க. நான் வேற மம்மிக்கு தெரியாம தான் கட்டடிச்சிட்டு வந்தேன் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு. நான் காலேஜுக்கு போகாம இங்க இருக்கேன்னு தெரிஞ்சா கோவப்படுவாங்க.
என்னம்மா என்னை நல்லா ஏமாத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? அப்ப எனக்கு எப்படி காசு வரும்? எனக்கு தெரியாது. எனக்கு இப்ப நூறு ரூபா வேணும். முத போனி வேற சாவுதாக்கி. என்ன என்ன அந்த பிள்ளைய திட்டாதீங்க. என்ன இந்தாங்கண்ணே, காசு தானே வேணும், இந்தாங்க. அந்த பிள்ளைக்காக நான் உங்களுக்கு காசு தரேன், பிடிங்க.
அந்த பொண்ணு அப்படி நின்னு அப்படி திரும்பி உன்னை அப்படி பாக்குறா. உனக்கு எங்கிருந்தோ ஒரு அம்பு வந்து நெஞ்சில குத்துச்சு. அவதான்டா உன் வாழ்க்கை, அவளை விட்டுறாதடான்னு யாரோ.
தம்பி லவ்ல விழுந்துட்டாப்ல. இனிமே அடிக்கடி பார்க்கலாம் அந்த ரெண்டு ஜோடியையும் பீச்ல. சுண்டல் சுண்டல் போற போக்கில் ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சுட்டாளே என்ன செஞ்சுட்டாளே, ஒத்த பார்வையால என்ன செஞ்சுட்டாளே.
ஹே மேன், நீ தான் மேன் இன்னைக்கு என்னோட மானத்தை காப்பாத்தினது. ஸோ இப்பவே வா மேன், எங்க மம்மி கிட்ட சொல்லி உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போச்சு.
என்னம்மா அதுக்குன்னு பொசுக்குன்னு உங்க மம்மி கிட்ட கூப்பிட்டு போறீங்க? கொஞ்ச நாள் லவ் பண்ணுவோம், அதுக்கப்புறமா உங்க மம்மி கிட்ட போய் சொல்லு.
ஓ அப்படியா, ஓகே ஓகே சரி. அப்போ நம்ம கொஞ்ச நாள் லவ் பண்ணுவோம், அப்புறம் எங்கள் மம்மி கிட்ட சொல்லி நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம். நீங்களும் சிங்கிள் தானே?
ஆமா ஆமா, நானும் சிங்கிள் தான் சிங்கிள் தான். ஐயோ எனக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. முரட்டு சிங்கிளா இருந்தேன் இந்த மெரினா பீச்ல. இப்பதான் அவ்வளோ சாபம் விட்டேன், அதுக்குள்ள எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சே. கிளம்புங்கடா அவ்வளோ மெரினா பீச்சுக்கு.
உங்கள் பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ என்னோட பேரா பாண்டி, டவுசர் பாண்டி.
Oh sweet name. My name Charu. Charulata, Saroja அந்த மாதிரி எப்படி வேணாலும் கூப்பிடலாம். எங்கள் வீட்டில் ஷார்ட்டாக சாருன்னு கூப்பிடுவாங்க.
ஏமா தெளிவா சொல்லுமா, உன் பேர் சாரா சாருலதாவா?
என் பேரை சாருன்னு கூப்பிடுங்க. நீங்கள் செல்லமா சாரு டார்லிங் கூப்பிடுங்க.
Okay darling.
இப்படிதான் எங்கள் லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆச்சு. எப்படி நல்லா இருந்ததா?
டார்லிங் நீ இன்னும் மறக்காம வச்சிருக்க நம்ம லவ் ஸ்டோரியை பத்தியா?
ஆமா டார்லிங், நம்ம லவ் ஸ்டோரியை மறக்க முடியுமா? எல்லாம் பெரிய பொண்ணு சுண்டலுக்கெல்லாமா அவ லவ் பண்ணுவாவே. எல்லாம் நீயும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
ஆமாக்கோ, நானும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இது ஒரு வித்தியாசமான காதலாக இருக்கு பார்த்துக்கிடுங்க.
டார்லிங் நம்ம லவ் ஸ்டோரி நினைச்சா எனக்கு இப்போ கூட ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. ஆமாம்மா, உங்க லவ் ஸ்டோரியை கேட்டு எங்களுக்கும் சிரிப்பு தான் வருது. இந்த கதையெல்லாம் கேட்டு என் தொண்டை குழிக்குள்ள கஞ்சி கூட இறங்க மாட்டேங்குது. சரி இழிச்சாண்டி, எல்லாரும் ஏன் காப்பி அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கீங்க, குடிங்க. ஆ ஆ குடிக்கம்மா. சரசக்கோ, நீங்க தானே அந்த பிள்ளை கையால காப்பி கேட்டியே முத, குடிங்க நீங்க முத. நீ அதுக்கு முன்னாடி குடிச்சு விடாத, இரு நான் குடிச்சு பார்க்கேன். நல்லா இருந்தனா நீ குடி. ஆ அதுக்கு தான் வெயிட்டிங், குடிங்க குடிங்க.
ஷப்போ,
ஆ என்ன அண்ணி ஆண்டி இன்னுமா காப்பி சூடா இருக்கு? நல்லா ஆறி இருக்கும்னு நினைச்சேன், நீங்க என்ன இப்படி கத்துறீங்க? இழிச்ச வச்சி தப்பி தவறி கூட ஒரு சொட்டு கூட வாயில வச்சிடாத, உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. ஆமடா இழிச்ச வச்சி, வயிற்றுக்குள்ள பிள்ளை இருக்கு, நீ ஆ வச்சுக்க. ஆத்துக்கு கழனி தண்ணிக்குள்ள ஊத்திடலாம், கீழே வச்சிரு. யாக்கோ அவ்வளோ கொடூரமாவா இருக்கு? ஆமலா, காப்பிக்குள்ள என்னமோ உப்பு சீனின்னு அவ்வளோத்தையும் அள்ளி போட்டிருக்கா, என்னென்னமோ வாசனைலாம் வருது. ஆமா காப்பிக்குள்ள என்னம்மா போட்ட?
நம்ம போகும்போது நேராக வீட்டுக்கு போவோமா தர்மாசுபத்திரிக்கு போவோமான்னு தெரியலையே.
அது ஒன்றும் இல்லை அண்ணி ஆண்டி, அவ்வளோ ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்தா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கு ஃப்ளாஸ்க்ல ஊற்றி தாரேன். எம்மா வீட்டுக்கா? போற உயிர் பட்டினிலே போனாலும் பரவாயில்ல, இந்த காப்பிலாம் எனக்கு வேண்டாம். சொல்லு என்னென்ன போட்டா? வாசம் வேற அடிக்குது. அட்டை ஆண்டி சீனி காப்பி தூள் மட்டும்தான் போட சொன்னாங்க. ரெண்டு டப்பா இருந்து ஒரே மாதிரி வெள்ளை கலர்ல சீனியை ஒரு ரெண்டு டப்பால கொட்டி வச்சிருந்தாங்க. அந்த அந்த ரெண்டு சீனி டப்பால இருந்ததையும் கொஞ்சம் போட்டேன். அப்புறம் இஞ்சி அதிமதுரம் அதெல்லாம் போட்டால் நல்லா வாசனையா இருக்கும்னு விளம்பரத்தில் பார்த்துருக்கேனா, அதனால கொஞ்சம் இஞ்சி பூண்டு அப்புறம் அதிமதுரத்துக்கு எங்கே போவேன்னு தெரியல, அந்தால கொஞ்சோண்டு கரம் மசாலா இந்த மாதிரி எல்லாம் மசாலாலாம் போட்டேன். நல்லா வாசமாக இருக்கும்ல காப்பி, அதுக்காண்டி மசாலா காப்பிலாம் எங்கள் வீட்டில் நான் குடிச்சிருக்கேன்.
ஆமா, என் பொண்டாட்டி இந்த மாதிரி டேஸ்ட் டேஸ்டா எனக்கு அப்பப்ப ஏதாவது போட்டு தருவா.
இதெல்லாம் போட்டு குடிச்சுனா பியாதியில பிடிங்கிறோம். எம்மா லட்சுமி அக்கோ, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது. சீக்கிரம் விருந்துக்கு கூப்பிடணும்னா உமால கூப்பிட்டுட்டு வர சொல்லுங்க. ஆட்டோக்கார் வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நம்ம ஓடிடுவோம்.
எல்லாம் உமா வந்தால் தானே நம்ம போக முடியும்.
மெதுவா அவகிட்ட சொல்லி விடுங்க, காதுக்குள்ளையாவது சொல்ல சொல்லுங்க, சீக்கிரம் போவோம்னு.
ஆ சரியில்ல பெரிய பொண்ணு. இதுக்கு நானே ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடுத்துருப்பேன் வந்திருக்க பிள்ளைகளுக்கு. இவாளை கொடுக்க சொன்னதுக்கு இப்படி பண்ணிவிட்டாளா பியாதியில போவா? உன் பொண்டாட்டி செஞ்சு தந்ததை நீயே தின்னுட்டு சாவு, அதுக்கு எதுக்கு நாங்க சாவணும்?
ஏன் உமா நல்லா இல்லையா?
இதை கழனி தண்ணியில் ஊற்றுனா கழனி தண்ணியை குடிக்கிற மாடும் செத்து போவோம். இது தோண்டி புதைக்க தான் செய்யணும். ஏம்மா உங்களுக்கு நான் ஒரு டம்ளர் காப்பி போட்டு தரட்டுமா? ஐயோ காப்பியம்மா, இனிமே எங்களுக்கு காப்பி வேண்டாம், இனிமே நாங்கள் கிளம்ப வேண்டியதுதாம்மா, நேரம் ஆயிட்டுல.
ஆமா, பள்ளிக்கூடத்துல இருந்து பிள்ளைகள்லாம் வந்துடும் தேடும், அதனால நாங்க கிளம்புறோம். இன்னொரு நாள் பார்ப்போம். உமா தான் விருந்துக்கு தம்பியையும் தம்பி பொண்டாட்டியும் கூப்பிடணும்னு சொன்னா நாளைக்கு விருந்துக்கு அனுப்பிச்சு விடுங்க, நாங்க பாத்துக்கிடியோம். அப்படியா? சரி சரி. ஆமாம்மா, நாளைக்கு நீயும் வா. ஐயா நான் எதுக்கு, அவிய ரெண்டு பேரும் வருவாவ, பைக்ல வந்துட்டு வருவாவ. நான் அப்புறம் இன்னொரு நாள் வாரேன். ஆ சரிம்மா. சரி இரு, நான் உனக்கு இந்த அரிசி மாவு, கோதுமை மாவு, சீனி, இந்த பருப்பு என்னமோ கேட்டல, எல்லாம் எடுத்து வைக்கேன். ஆ சரி சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வாம்மா. நல்ல வேளை அந்த ஆட்டோக்கார தம்பிக்கு ஒரு டம்ளர் காப்பியை கொடுக்க சொல்லணும்னு நினைச்சேன், கொடுக்கல. கொடுத்துருந்தா அந்த ஆட்டோக்காரன் எங்க ஓடி இருப்பானோ.
அந்த காப்பியை கொடுத்துருந்தா குடிச்சிட்டு செத்துருப்பான், இல்லைன்னா கிறுக்கு பிடிச்சிருக்கான், எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை விட்டு நம்மளை கொண்டு இருப்பான். நல்ல வேலை கொடுக்கலன்னு சந்தோஷப்படுங்க.
அதான பெரிய பொண்ணு நானும் நினைச்சேன். இல்ல உமா, இந்தா இந்த தொடுத்த பூவை உங்க தம்பி பொண்டாட்டி தலையில வச்சு விடு, நம்ம அப்புறம் கிளம்புவோம். ஆ சரி சரசக்கோ. இல்ல சாரு இங்க வா. ஆ சொல்லுங்க அண்ணி. ஆண்டி எம்மா நீ நீ அண்ணின்னு சொல்லண்டா பண்ணின்னு சொல்லண்டாமா, சும்மா இரம்மா. திரும்பு டார்லிங், எப்படி நல்லா இருக்கேனா பூ வச்சதும்?
ம் சூப்பர் டார்லிங், வேற லெவல்.
இந்தா இந்த மீதி பூவை ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வச்சுக்க. ஆ சரி ஆண்டி. உன்னையெல்லாம் திருத்தே முடியாதம்மா. சரி நாளைக்கு ரெண்டு பேரும் விருந்துக்கு வந்துருங்க.
ஆ சரி பாப்போம் பாப்போம், முக்கியமான வேலை இருக்கு எங்களுக்கு, முடிஞ்சா வாரம்.
தம்பி அப்படிலாம் சொல்லாதீங்க, நாங்கெல்லாம் உங்க நீங்க விருந்துக்கு வருவீங்கன்னு ரொம்ப ஆசையா இருக்கோம். வந்துருங்க ரெண்டு பேரும்.
ஆ ஆ சரி ஆண்டி.
இந்தா உமா. ஆ சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி போயிட்டு வாங்க. ஆ நாங்கெல்லாம் போயிட்டு வரோம்க்கா. ஆ போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. நீங்களாம் வந்தது ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்கிடுங்க. ஆ சரி வாரோம். பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துடும், அதனால தான் நாங்கள் சீக்கிரம் கிளம்புறோம் பார்த்துக்கிடுங்க. ஆட்டோக்கார தம்பி வேறு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆமா ஆமா, சரி சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.